பேப்பரில் என்னென்னலாம் இருக்குது, அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து heading. So first front page வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜ், ஓகேவா? ஸோ அந்த ஃப்ரண்ட் பேஜில் ஒரு மெயின் ஆர்டிக்கிள் கொடுத்துருப்பாங்க. அது கீழே இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்டிகிள்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலமோ, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ, ஓகே, திருநெல்வேலினா திருநெல்வேலி, திருச்சினா திருச்சி, அந்த டிஸ்ட்ரிக்ட் பற்றின நியூஸ் வந்து இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, அகெயின் லோக்கல் நியூஸ் வந்து இருக்கும், லோக்கல் நியூஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் இடையில இந்த மாதிரி விளம்பரங்கள் வந்து இருக்கும், இந்த மாதிரி லோன் கொடுத்து காசு கொடுக்கு, இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், அகெயின் லோக்கல் நியூஸ். ரெண்டாவது மூணாவது நாலாவது பேஜும் லோக்கல் நியூஸ். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பற்றி வந்துருக்கும். அப்போ ரெண்டு மூணு நாலு சும்மா ஜஸ்ட் என்ன பண்ணிடலாம், டச் பண்ணிங்கன்னா போதும், டீட்டெயிலாக வந்து பார்க்க முடியும். அடுத்து இந்த அஞ்சாவது பேஜ் என்னது, தமிழ்நாடு பற்றினது. இது தமிழ்நாடு ஸ்டேட்டை பற்றி இது என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து நடுப்பக்கம். ஸோ இந்த பக்கத்தில் ஒரு கட்டுரை சம்பந்தமான தகவல்கள் வந்து இருக்கும், கட்டுரைகள். ஓகே, எலெக்ஷனுங்கிறதுனால எலெக்ஷனை பற்றி நிறையா தகவல் வந்து வருது. ஓகே, ஸோ இந்த கட்டுரைகள் வந்து அது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க இந்த கட்டுரை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூஸ் பற்றி டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. டீட்டெயிலானா இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீ பாலஸ்தீனுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு டீட்டெயிலாக வந்திருக்கும். ஸோ அடுத்து இந்த மெயின் ஆர்டிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு கான்செப்ட் ஓரியன்டாக இருக்கும். எனக்கு இந்த ஆர்டிக்கிள்லாம் பிடிக்காது, என்ன சொல்ல வராங்கிறத. தி ஹிந்துல நடுப்பக்க கட்டுரை நல்லாயிருக்கும், தினமணியில் எனக்கு பிடிக்காது, எக்ஸாமுக்கு சம்மந்தமானது வந்து இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், கரெக்டா? ஸோ கட்டுரையை படிக்கும்பொழுது இதோட ஸ்டார்டிங் மனிதர்கள் ஆளுமை உலக என்னது உளவியலையா என்ன ஜான்டா இருக்குன்னு கடுப்பாயிரும், நீங்களே படிச்சுக்கோங்க. ஓகே, தேக்கு மரம் வளர்ப்போம், இதெல்லாம் விட்டுருங்க. தேக்கு மரத்தை வளர்த்த என்ன பண்ணுவீங்க? தேக்கு மரம் வந்து ப்ராஃபிட்டுக்காக வளர்க்கக்கூடியது. ஓகே, இப்போ பெண் குழந்தைகள் வந்து இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெண் குழந்தை பிறந்தோடனே ஒரு தேக்கு மரம் வந்து வளர்த்து, ஸோ அதை வந்து இப்போ வந்து பெண் குழந்தைகளுக்கான திட்டங்கள் வந்து இருக்கு இல்லையா, டெபாசிட் பண்ணி அதை அவங்க வந்து பதினெட்டு வயசானோடனே விற்று அந்த மாதிரி. ஓகே, நிறையா நாட்டு மரங்கள் வந்து இருக்கு, குளிர் தரக்கூடிய மரங்கள் இருக்கு. மரங்கள் கண்டிப்பாக வந்து வளர்க்கணும். அது ரிலேட்டடாக தேக்கு மரத்தை வந்து போட்டிருக்காங்க. இது வந்து எக்ஸாமுக்கு பெரிய லெவலில் தேவையில்லை. ஓகே, நீங்கள் இம்பார்ட்டன்ட் ஃபாரஸ்ட் என்வாயர்மெண்ட்டுக்குள்ள ஃபாரஸ்ட் வந்து படிச்சுக்கலாம். ஸோ அப்போ இது வந்து சென்ட்ரல் ஆர்டிக்கிள் இங்கே வந்து இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து என்னன்னா, நான் ஏன் இந்த எதிர்ப்பா என்ன தேவையோ அதை வந்து கொடுக்க மாட்டாங்க சில ஆர்டிகிள்ஸில், அதனால தான் அந்த இது. ஓகே, அடுத்து பாருங்க.
இது இது வந்து இந்திய again Chennai news, local news. அடுத்து பாருங்க தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு பேப்பர் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். தமிழ்நாடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட். புரியுதா? இந்த மாதிரி ஒவ்வொரு நியூஸ் பேப்பரையும் தினமணி, தமிழ் ஹிந்து, தின தந்தி, எது படிக்கிறீங்களோ அந்த பேப்பர் எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இது ஸ்டேட்டை பற்றி, மாநிலங்களை பற்றின அதர் ஸ்டேட்டை பற்றி இதில் வந்துருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க இந்தியாவை பற்றி இருக்கும், மாநிலங்கள், மாநிலங்களை பற்றி அகெயின் மாநிலங்கள், அதர் ஸ்டேட்டு எல்லாமே வந்துடும். அடுத்து விளையாட்டு செய்திகள். அடுத்து விளையாட்டு செய்திகள், ஸ்போர்ட்ஸ் நியூஸ். இந்த ஐபிஎல் பார்க்குறது, பிக் பாஸ் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அதெல்லாம் முதல்ல யூடியூப்பு, ஃபேஸ்புக்கை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு படிக்கிற வேலையை பாருங்கள். ஓகே, ஸோ அடுத்து இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப், உலகம். அப்போ நியூஸ் பேப்பரை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க ஓவராலாக. ஸோ இந்த இதில் எக்கனாமி சம்மந்தமாக வந்திருக்கும். நியூஸ் பேப்பர் டிசைன் பண்ணது மெயின் கோர் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓகே, ஸோ டிசைன் பண்ண விதமே எப்படி இருக்குது. ஸோ முதல்ல ஹெட்லைனு, அடுத்து இந்திய லெவல், அடுத்து ஸ்டேட் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில், அடுத்து நடுப்பக்க கட்டுரை, அடுத்து வந்து ஸ்டேட் வைஸு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நியூஸ் பேப்பராக பாருங்கள். ஸோ இது பொலிட்டிக்கல் சம்மந்தமான விஷயம், இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து பாருங்கள். ஸோ உச்சநீதிமன்ற கேஜரிவால் மேல்முறையீடு, இது வந்து இம்பார்ட்டன்ட் கரப்ஷன், பாலிட்டி கீழே கரப்ஷனுக்கு கீழே உங்களுக்கு வந்து கேட்பாங்க. ஓகே, வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்கள் பொருத்தும் பணி, உங்களுக்கு பாலிட்டி கீழே எலெக்ஷன் கமிஷனுடைய முக்கியமான பணிகள், பணிகள் சம்பந்தமான கொஷின்ஸ். ஓகே, ஸோ இது வந்து பார்த்துக்கணும். ஸோ அடுத்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர், பிரசிடெண்ட்டு அவங்களுடைய ப்ளஸ் வந்து சீஃப் மினிஸ்டரோட பேட்டி. இதில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் எல்லா இஷ்யூஸும் வந்து தெரியும். நீங்கள் பொதுவாக பத்து அஞ்சு மாதம் நியூஸ் பேப்பரை வந்து படிச்சீங்கன்னா தான் ஓவரால் வியூ வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அங்கே பாருங்கள், டில்லி ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் கைது பண்ணியிருக்காங்க, அது மெயின் இஷ்யூ. ஓகே, ஸோ ஊழல் ரிலேட்டடான இஷ்யூஸ். ஸோ அடுத்து இந்த க கொஷினை மட்டும் பாருங்கள், கீவேர்ட்ஸ் மட்டும். அடுத்து பாருங்க, தேர்தல் பத்திர விவகாரம், இது மெயின் இஷ்யூஸ். அடுத்து பாருங்க, Katchatheevu issues. Okay, Katchatheevu issues. அடுத்து தமிழ்நாட்டுடைய நிதி நிதி சம்பந்தமான பிரச்சனைகள். அடுத்து காவிரி இஷ்யூஸ், புரியுதா? அடுத்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பு, ஆளுநர் ரிலேட்டடான இஷ்யூஸ். அப்போ மத்திய அரசுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குங்கிறத என்ன பண்ணிடலாம், இந்த ஹெட்டிங்கோட இதை படிச்சீங்கன்னா மெயின்ஸுக்கு ஒன்றரை பக்கம் எழுதிடலாம். நம்ம எப் எதை படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறோங்கிறது தான் அங்கே மேட்ரு. ஓகே, சின்னங்கள் பொருத்தும் பணி, இது எல்லாமே தேர்தல் ஆணையத்துடைய பணிகள். ஓகே, அதை வந்து பார்த்துக்கணும். அடுத்து பாருங்க, ஸோ கடல் சார்ந்த பொருளாதாரம் மேம்படும். இது வந்து உங்களுக்கு வந்து ப்ளூ எக்கனாமி. ஸோ உங்களுக்கு ஓசனோகிராஃபி கீழே வந்து படிக்க வேண்டியது. அடுத்து பாருங்க. ஸோ இளைஞர்கள் வெட்டி கொலை அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க, காலையில் இதெல்லாம் படிக்கக்கூடாது. ஸோ டிஜிட்டல் கேம்பஸ் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. ஸோ கா பாடல் காப்புரிமை இது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கீழே பேட்டன் ரைட்ஸ், காப்பி ரைட்ஸ் இதெல்லாம் வந்து படிப்போம், அது வந்து படிச்சுக்கணும். ஸோ மணி கரெக்டாக நாலு நாற்பத்தி நான்கு. ஓகே, இதெல்லாம் யூனிவர்ஸ் ஏஞ்சல் நம்பரு, அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே இளையராஜாவுடைய காப்புரிமை இது ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கக்கூடிய இஷ்யூஸ். வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கீழே காப்பி ரைட்ஸு, ஜிஐ டேக்கு இதெல்லாம் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கீழே, கட்டமைப்பு கீழே மின்சாரம் சார்ந்தது. இப்போ எதிர்கட்சியாக வந்து இருக்கிறார். எப்படி பிரைம் மினிஸ்டருக்கு அகேன்ஸ்டாக தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரோ அது சென்ட்ரல் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும் இருக்கக்கூடிய இஷ்யூஸ். இதே மாதிரி ஆப்போசிட் பார்ட்டி ஒரு சில இது வந்து வைப்பாங்க, அது வந்து தமிழ்நாடு லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தலைமை தேர்தல் அதிகாரி சத்ய பிரபு சாஹூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ஸ்டெப்ஸ். ஓகே, ஸோ அப்புறம் நெற்களஞ்சியத்தை இது அந்தந்த தஞ்சாவூரில் அங்கே உள்ளவங்க படிச்சுக்கோங்க. தஞ்சாவூரில் இருக்கீங்கன்னா உங்கள் உள்ளூர் பாலிடிக்ஸ் எப்படி இருக்குது, யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க, யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தா போதும். ஓகே, ஸோ நீட் விளக்கத்துக்கான இது இது schedule number seven, central state relationship, அது கீழே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இழந்த இது சென் மத்திய லெவலில், இது ஒவ்வொரு ஸ்டேட்டில். ஓகே, ஸோ இது ஒவ்வொரு தேர்தல் சம்மந்தமாக இருக்குது. இது லைட்டாக படிச்சுக்கோங்க. ஃபுல்லாத்தையும் உட்காந்து நோட்ஸ் எடுக்காங்க, எந்த யூஸும் கிடையாது. ரைட்டா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது வந்து எலெக்ஷன் கமிஷன் ரிலேட்டடாக NOTA none of the above அப்படிங்கிறத இது பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், குரூப் டூக்கு முக்கியம். இது வந்து பார்த்துக்கணும். ரைட்டா? ஸோ நோட்டோ சம்மந்தமாக பதிவான வாக்குகள், அது என்ன இம்பேக்டு, அதுக்கு கொண்டு வரக்கூடிய ரிஃபார்மு, இதெல்லாம் இது டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து இஸ்ரேல் பாலஸ்தீன் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பு ரிலேட்டடான ஆர்டிகிள்ஸ். ஸோ அடுத்து இது தேர்தல் அறிக்கை என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. தேர்தல் அறிக்கை தான் என்ன ஆகும், அடுத்த ஸ்கீமா வந்து மாறும். அதான் மெயின்ஸ் பாயிண்ட்ஸ்ல நீங்க வந்து அப்படியே வந்து எழுதி விட்டுடலாம். இந்த மாதிரி மாணவர்களுக்கான பெண்களுக்கான இவ்வளோ ரூபா, இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு உங்களுடைய பாயிண்ட்ஸ் தான் நீங்கள் மெயின்ஸில் எழுதி விட்டுலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி. ஸோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேக்ஸ் ரிலேட்டடான பிரச்சனைக்குள்ள வந்து வரும்.
இது எலெக்ஷன்ஸ் கமிஷன் சார்ந்தது. ராமநவமி யாத்திரை அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல் சம்மந்தமானது. ஸோ இந்த இந்த ஆடெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க, இதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் கியூஎஸ் உலக பல்கலைக்கழக, இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் நானூற்றி இருபத்தி ஏழாவது இடம், சென்னை பல்கலைக்கழகம் ஐநூற்றி இருபத்தாறு. யார் வெளியிடுறா? ஸோ கியூஎஸ் உலக பல்கலைக்கழக. இப்போ தமிழ்நாட்டு லெவலில் எஜுகேஷனை பற்றி கேட்டாங்கன்னா இந்த பட்டியலில் இவங்க இவ்வளோ முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ இது வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட்டு எதுக்காக வந்து சொல்கிறாங்க, தேர்தலுக்கு பிறகு பத்தாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு, என்ன காரணத்துக்காக வந்து சொல்கிறாரு, அசாம் முதல்வர் அவர் பேர் என்ன, அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இந்த ஐபிஎல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. முக்கியமான ஈவெண்ட் ஏதாவது சாதனைன்னா வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அயர்லாண்டுடைய நியூ பிரைம் மினிஸ்டர், இது இம்பார்ட்டன்ட் அப்பாயின்மெண்ட்ஸில் வந்து கேட்பாங்க. So Simon Harris Ireland, okay, U K அது பக்கத்தில் வந்துருக்கும். ஸோ எலான் மாஸ்க்கு இந்தியா வந்து வராரு. ஓகே, ஸோ எலான் மாஸ்க்கு யார், டெஸ்லான்னா என்ன, அது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து இன்டர்நேஷ்னல் இஸ்ரேல் பாலிசிஸ் மாதிரி ஈரான் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து பார்த்துக்கோங்க. சைனா தாய்வான் தைவான் இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஸோ அதுவும் இது மேப் ஓரியன்டாக பார்த்துக்கணும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே, அதுக்கப்புறம் இது டெய்லி சென்சஸோட ரேஞ்ச் வந்து பார்ப்பாங்க. ஜஸ்ட் பார்த்துக்கோங்க எதனால் கூடுது குறையுது, அவ்வளோதான். இது வந்து இந்தியா சைனா ரிலேஷன்ஷிப்பில் என்னென்ன இஷ்யூஸ் வந்துருக்கு அது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் மாதிரி பிரைம் மினிஸ்டர் என்னென்னலாம் வந்து சொல்லியிருக்காங்க ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஆட்சியர் கல்வியோட டாப்பிக்கு சப் டாப்பிக்கை கரெக்டாக உள்வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிக்கும்போது தெரியும், ஓகே இது இந்த டாபிக் இல்லை இந்த டாபிக் இல்லை. தென் ஓல்டு கொஷினை பார்த்தீங்கன்னா இது வேணும் இது வேணாம் இதை ஸ்கிப் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மொத்தமே இருபது நிமிஷத்தில் கொஞ்சம் இன்வால்வ் ஆகி படிச்சீங்கன்னா இருபது நிமிஷம் தான். நோட்ஸ் எடுத்தீங்கன்னா கூட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஆகும். நோட்ஸ் எடுக்கிறதும் சும்மா ஏனோ தானோன்னு வந்து எடுக்கக்கூடாது. ஹிஸ்ட்ரியா, எலெக்ஷனா, எலெக்ஷன் சம்மந்தமாக எல்லாத்தையும் எடுக்கணும். பெண்கள் சம்மந்தமாவா, பெண்கள் சம்மந்தமாக எல்லாத்தையும் எடுக்கணும். கரப்ஷனா, கரப்ஷன் சம்மந்தமாக ஃபுல்லாக வந்து எடுக்கணும். இப்படி ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவான நோட்ஸ் வந்து அது வந்து டிஜிட்டல் நோட்ஸாக இருக்கலாம், எப்படினாலும் வந்துருக்கலாம். ரைட்டா? ஸோ மீண்டும் ஈவினிங்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம குரூப் ஒன் கிளாஸில் சந்திப்போம். வகுப்பு பற்றின கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக பகிருங்க. ஸ்பெஷல் டெஸ்ட்டு இன்றைக்கி வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கும் நான் கொஷின் ரெடி பண்ணி சீக்கிரமாக வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சிறப்பாக படிங்க. ஸோ இவ்வளோ பேர் காலையில் அட்டன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ பார்க்க முடியாதவங்க யூடியூப்பில் நம்ம வந்து லைவ் ரெகுலராக வந்து போட்டுட்ருக்கோம், அதில் பாருங்கள். நீங்கள் எத்தனை யூடியூப் சேனலில் வந்து தேடினாலும் எத்தனை அகாடமியில் வந்து படித்தாலும் அங்கே கிடைக்காத ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் ஆட்சியர் கல்வியில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஸோ சிறப்பாக படி.